கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஒவ்வொரு நாளும் போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் கூட நாம் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் 2 நாளாகமம் 15ஆம் அதிகாரம் 7வது வசனம். நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்கள் கிரியைகளுக்கு கண்டிப்பாக தேவன் பலனை அளிக்கிறவர். அவனவன் கிரியைகளுக்கு தக்கதாக நான் அளிக்கும் பலன் என் கூட வருகிறது என்று சொல்கிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் நமக்கு கொடுத்த காரியங்களிலே எல்லாவற்றையும் விசுவாசமாக இருந்தால் அதை நாம் கிரியைகளில் காண்பிக்க வேண்டும். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது மாதிரி பரிசுத்தத்தை கிரியைகளிலே காண்பிக்க வேண்டும். அன்பை கிரியைகளிலே காண்பிக்க வேண்டும். ஒருத்தர் மேலே அன்பு செலுத்துகிறோம் என்றால் ஒரு பொருளை வாங்கி கொடுத்து, அதான் கிரியைகள். அந்த பொருளை வாங்கி கொடுத்து அவர்கள் மேலே அன்பு செலுத்துறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நாம் பார்க்க போகிறது அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எதிர்காலத்திலே நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் உயர்ந்த நிலைமைக்கு அவர்கள் வருவதற்கு என்ன காரணம் அப்படி என்று ஆராய்ச்சியாளர்கள் ஒரு 2 தேசத்தை குறித்து அவர்கள் ஆராய்ச்சி செய்தார்கள். ஒன்று வினியா தேசம் ஒன்று, இன்னொன்று ஜப்பான் தேசத்து மக்களை ஆய்வு செய்தார்கள். அந்த ஆய்வு செய்ததில் பிள்ளைகளுக்கு திறமை இருந்தால் அவர்கள் எதிர்காலத்தில் முன்னேறி வந்துடுவார்கள் அப்படின்னு வினியா தேசத்து மக்கள் சொல்லுகிறார்கள். இந்த ஜப்பானை சேர்ந்த மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, திறமை மட்டும் இருந்தால் போராது, முயற்சி இருக்க வேண்டும். திறமையோடு முயற்சி, தேவ பிள்ளைகள் அந்த திறமையோடு அந்த முயற்சியும் செய்தால்தான் நாம் பலனை பெற முடியும். ஆண்டவர் நமக்கு நிச்சயமாக முயற்சி எடுக்கும்போது அதுக்குரிய அந்த கிரியைகளுக்குரிய பலனை தேவன் தருவார். ஆபிரகாம் ஒரு நாட்களில் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை பெலிஸ்தர் தேசத்தில் குடியிருக்கும்போது அவன் நிறைய துறவுகளை வெட்டியிருந்தான். அப்பொழுது ஆபிரகாம் மரித்த பிறகு ஈசாக்கு அந்த பெலிஸ்தர் தேசத்திலே குடியிருக்கிறான், கேராரிலே குடியிருக்கிறான். குடியிருக்கும்போது அங்கே பெலிஸ்தர்கள் அவர்கள் வந்து அவனுடைய துறவுகளெல்லாம் மூடி போட்டு விட்டார்கள். மூடிப்பட்ட பிறகு அவன் சோர்ந்து போகாதபடிக்கு அந்த துறவுகளெல்லாம் தோண்டி தோண்டி ஆபிரகாம் இட்ட பேர்களெல்லாம் அந்த துறவுகளுக்கு அவர் பேரிடுகிறான். அப்பொழுது அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு இடத்துல துறவு தோண்டின பொழுது அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணினார்கள். வாக்குவாதம் பண்ண பிறகு அங்கேருந்து வேறொரு துறவை தோண்ட போயிட்டான். அங்கேயும் வந்து வாக்குவாதம் பண்ணினார்கள். பிறகு அங்கிருந்து வேற ஒரு துறவை தோண்ட போனான். அதுக்கு பிறகு அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த துறவுக்கு அவன் ரெகபோத் என்று பெயரிட்டான். பலுகி பெருகும்படி தேசத்தில் நமக்கு இடம் உண்டாக்கினார். இந்த காலை வேளையில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில சோர்ந்து போகாமல் முயற்சி எடுங்கள்.
முயற்சி உங்கள் வாழ்க்கையில் பலனை கொண்டு வரும். அப்படியாக ஏசப்பா மார்க் எழுதின சுவிசேஷத்திலே நான் பார்க்கும் பொழுது, அங்கே 2ஆம் அதிகாரத்திலே நான் பார்க்கும்போது, அங்கே ஒரு திமிர்வாதக்காரனை 4 பேர் சுமந்து கொண்டு வருகிறார்கள். சுமந்து கொண்டு வரும்போது அருமையான தேவனுடைய பிள்ளை வீட்டில் ஏசப்பா பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறாரு. உள்ளே நுழைய முடியல. இவர்கள் முயற்சி எடுத்தார்கள். மேலே போய் அந்த வீட்டின் கூரையெல்லாம் அந்த திறப்பாக்கி அந்த அந்த சுமந்துக்கிட்டு வந்த அந்த பாவமான மனுஷனை, வியாதி உள்ள மனுஷனை கீழே இறக்குகிறார்கள். இந்த 4 பேர்களுடைய முயற்சி, இந்த 4 பேர்களுடைய விசுவாசத்தை பார்த்து, மகனே உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு போ என்று சொன்னார். ஆம், இந்த நாளிலே நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். தொடர்ந்து நீங்கள் முயற்சி எடுங்கள். உங்கள் பிஸ்னஸில் தோல்வியா, அவங்களுடைய வாழ்க்கையில் தோல்வியா, திருமணமாகி குழந்தை பிறக்கவில்லையா, இன்னும் திருமணத்துக்காக நீங்கள் முயற்சி எடுக்கவில்லையா, இப்படி பலவிதமான காரியங்கள் இருக்குது. தொடர்ந்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் கிரியைகளுக்கு நிச்சயமாக பலன் கொடுப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, திறமை மாத்திரம் இருந்தால் போராது. ஆண்டவரே, முயற்சி எடுக்கும்போது அந்த முயற்சிக்கு பலனை, அந்த கிரியைகளுக்கு பலனை கொடுக்கிற தேவன் ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உதவி செய்யுங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடைங்க, தேவைகளை சந்திங்க, அவர்கள் விருப்பத்தை நிறைவேற்றுங்க. ஆவியானவர் ஆளுகை செய்யுங்க. ஆவியானவரே ஒவ்வொருவரையும் நடத்தி செல்லுங்க. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.